அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, வணக்கம். துலாம் ராசினருக்கு செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 5ஆம் தேதி வரை அவர் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வார். துலாம் ராசினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்திற்கும் உரியவர் செவ்வாய் பகவான். தன குடும்ப வாக்குஸ்தான அதிபதியும் கலஸ்தரஸ்தான அதிபதியும் அவரே. இரண்டில் உள்ள செவ்வாயை குரு பார்ப்பதால் பண வரவுகள் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். ஏற்கனவே கடன் தொந்தரவு, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் பேங்க் லோன் போட்டவர்கள், வீட்டுக்காக லோன் போட்டவர்களுக்கு கடன்கள் அனைத்தும் அடைபடும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. உத்தியோகத்தில் உழைப்பு அதிகமாகும். மற்றவர்களுடைய வேலையையும் சேர்த்து செய்வீர்கள். விவசாயத்தில் சற்று கவனம் தேவை. விவசாயத்துக்கு தேவையான உரம், மருந்துகளுக்காக அதிகம் செலவு செய்ய வேண்டி இருக்கும். உழைப்பு அதிகம். பேசும் வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கும். ஏனென்றால் துலாம் ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் அக்னி கிரகம் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பேச்சில் சூடு பறக்கும். பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. அளந்து பேசுங்கள். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். வாக்குவாதம் அதிகரிக்கும். யாராவது பேசினால் பதிலுக்கு பதில் பேசிவிடுவீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை தேவை. எடுத்ததுக்கெல்லாம் சண்டை போடுதல் கூடாது. ஒருவரை ஒருவர் அட்ஜஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். மின்சாரத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு கவனம் தேவை. மின்சார பொருட்களை கையாளும் போது கவனமாக இருங்கள். இல்லாவிட்டால் ஏதாவது பாதிப்பு உண்டாகும். கோவிலுக்கு சென்றால் முருகனை வணங்குங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். மற்றபடி இரண்டில் உள்ள செவ்வாயை குரு பகவான் பார்ப்பதால் வருகின்ற கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகலாம். வருமானம் அதிகரிக்கும். தன குடும்பஸ்தானத்தில் உள்ள செவ்வாயை குரு பார்ப்பதால் ஓரளவு வருமானம் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஓரளவு வருமானம் கிடைக்கும். சேமிப்பை தொடருங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.